இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.9ல் 6th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ரேகாவிடம் 10 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 24 சென்டிமீட்டர் என்ற பக்க அளவுள்ள 15 சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும்? இப்போ நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? தொடர் வரிசையில் 10 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 24 சென்டிமீட்டர்னுட்டு காகிதப்பூ இருக்குது பார்த்தீங்களா? அது இருக்குது. 15 சதுர வடிவ காகிதப்பூ இருக்குது. இதை வச்சு எவ்வளவு பரப்பு, இங்க பாருங்க, பரப்பு, சரிங்களா? பரப்பை வந்து அலங்கரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம வந்து தொடர் வரிசையில் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? 10 சென்டிமீட்டர் ஒன்று. இப்போ சென்டிமீட்டர் நம்ம சதுர வடிவம் கொடுத்துருக்காங்களா? ஸ்கொயரில் எடுப்போமா? இப்போ ஸ்கொயர் நம்ம 10 ஸ்கொயர் ப்ளஸ் 11 ஸ்கொயர் ப்ளஸ் 12 ஸ்கொயர், இந்த மாதிரி இது வரைக்கும் இருக்குது, 24 வரைக்கும் இருக்குது, சரிங்களா? 24 ஸ்கொயர் ஈக்குவல். என்ன பண்ணுவோம்? இயல்களை நம்ம ஃபார்முலா பயன்படுத்துறதுக்கு நமக்கு 1லேருந்து வரணும். இப்போ இதில் நம்ம எதுவும் காமனாக வெளியே எடுக்கவும் முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? காமனாக எதுவும் எடுக்க முடியாததுனால நம்ம 1லேருந்து எடுத்துக்கலாம். 1லேருந்து 24 வரைக்கும் எடுத்துக்கலாம். அதிலிருந்து என்ன பண்ணலாம்? மறுபடியும் 1லேருந்து இங்கே என்ன இருக்குது? 10, அதுக்கு முன்னே 9, அந்த 9 வரைக்கும் கழிச்சிட்டாங்கன்னா இதுக்கான ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும் மதிப்பு. பாருங்கள், 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 square plus etcetera இது வரைக்கும் 24 வரைக்கும் எடுத்துக்கலாம். 24 ஸ்கொயர் எடுத்தாச்சா? என்ன பண்ணலாம்? அதில் 1 ஸ்கொயர், 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், இந்த மாதிரி வந்து 9 வரைக்கும் கழிச்சிக்கலாம். 9 ஸ்கொயர் வரைக்கும் கழிச்சிட்டோம்னா மீதி நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து இதுக்கான மதிப்பு. இப்போ ஸ்கொயர் நம்ம இதுக்கான ஃபார்முலா என்ன? N into n plus 1 into 2n plus 1 divide by 6 minus same அதே ஃபார்முலா. இப்போ அடுத்து சேம் ஃபார்முலா இதுக்கும் n into n plus 1 into 2n plus 1 divide by 6, சரிங்களா?
இதை நான் ஒத்துக்க முடியாது. இதை நான் ஒத்துக்க முடியாது.
இப்போது ஃபஸ்ட்டுக்கு என்னுக்கான மதிப்பு 24 அப்ளை பண்ண போகிறோம்.
சோறு முடிஞ்சுதான் சாறு முடியும்.
செகண்டுக்கு 9க்கான மதிப்பு அப்ளை பண்ண போகிறோம், சரிங்களா?
இதை நான் ஒத்துக்க முடியாது. ஆ, வேணாம்.
என்னோட மதிப்பு அப்போ என்ன வரும்? எண்ணுக்கு 24 ஃபஸ்ட்டு, கடைசி இது 24 இன்ட்டு என் 24 ப்ளஸ் 1 இன்ட்டு 2 இன்ட்டு என்னோட மதிப்பு என்ன? 24 ப்ளஸ் 1 டிவைட் பை 6 மைனஸ் அடுத்து என்ன இருக்குது? கடைசி உறுப்பு 9. அப்போ 9 வருமாங்க எண்ணுக்கு பதில். இப்போ 9 இன்ட்டு 9 ப்ளஸ் 1 இன்ட்டு 2 இன்ட்டு 9 ப்ளஸ் 1 டிவைடட் பை 6, சரிங்களா?
இப்போ அடுத்து பாருங்க, எடுத்துடலாமா? 24 அப்படியே வந்துடும். இன்ட்டு 24 ஒன்றையும் கூட்டினா 25, இன்ட்டு ரெண்டு 24ஐயும் கூட்டினா 48, பெருக்கும் போது ப்ளஸ் 1 டிவைட் பை 6ன்னு வரும். மைனஸ் 9 அப்படியே வந்துடும். ஒன்பதையும் ஒன்றையும் கூட்டினா 10, இன்ட்டு ரெண்டையும் ஒன்பதையும் பெருக்குனா 18, ப்ளஸ் 1 டிவைடட் பை 6. சரிங்களா? ஈக்குவல் என்ன ஒரு 24 இன்ட்டு 25 இன்ட்டு 48ஐயும் ஒன்றையும் பெருக்கும் போது, சரி, கூட்டும் போது என்ன வரும் நமக்கு? 49ன்னு வருமா? 49 டிவைடட் பை 6 மைனஸ் 9 இன்ட்டு 10 பெருக்குனா என்ன வரும்? 90ன்னு வரும். இன்ட்டு 18ஐயும் ஒன்றையும் கூட்டினா 19 டிவைடட் பை 6. இப்போ என்ன கேன்சல் பண்ண பார்க்கலாமா? ஓர் ஆறு ஆறு, நாவா 24. இங்கே பாருங்கள், மூணு நாலு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, இங்கே மூணு மூணு ஒன்பது, 30ன்னு வருமா? அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு 10, அப்போ 15. அப்போ என்ன வரும்? 4 இன்ட்டு 25 இன்ட்டு 49 இன்ட்டு, சரி, மைனஸ் 15 இன்ட்டு 19. இப்போது 4 இன்ட்டு 25 இன்ட்டு 49, இது பேருக்கு நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? என்ன வரும் நமக்கு? 4900ன்னு வருமா? மைனஸ் 15 19ஐயும் பெருக்குன்னா 285. இப்போ கழிக்கலாமா? இப்போ 4900லேருந்து 285 கழிச்சிட்டுனா நமக்கு மீதி என்ன கிடைக்கும்? 4615 சதுர சென்டிமீட்டர். சரிங்களா? ஏன்னா நமக்கு சதுர சென்டிமீட்டர் தான் கேட்டிருக்காங்க. சதுர சென்டிமீட்டர் எதுனாலும் சரி, சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு எழுதிக்கிட்டாலும் சரி.